வணக்கம். கலைச்சொற்கள் குறிப்பா TNPSCல தமிழ் சொற்களை கொடுத்து ஆங்கில சொற்களையும் அதே நேரத்துல ஆங்கில சொல்லை கொடுத்து அதற்கு ஏற்ற தமிழ் சொல்லையும் கேட்பாங்க. இப்ப தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக கலைச்சொல் வேட்டை 2 அப்படிங்கிறது வெளியிட்டிருக்காங்க. இதுல சில தகவல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், TNPSCல கேட்பாங்க. அண்ட் வந்து இது நம்ம வந்து கரெக்டா தப்பா அடிக்கக்கூடிய சில இதுவும் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக். இப்ப எலக்ட்ரானிக் அப்படின்னு சொன்னாலே மின்னணு சாதனம் அப்படிங்கிறது, மின்னணு எலக்ட்ரானிக் டிவைஸ்னா மின்னணு சாதனம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ இப்ப பாருங்க, வெறும் எலக்ட்ரானிக் அப்படிங்கிற வார்த்தைக்கு மின்ம எழுத்தாக்கம், அபிட்ஸ் அப்படின்னா அசுவுனி, பிளான்ட் லீஸ், அதாவது ஒரு செடியில வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சியா இருக்கும் பேன் மாதிரி. ஸோ அப்ப அதை என்ன சொல்லிருக்காங்கன்னா செடி பேன்கள், வெறும் லீஸ் ஒலைஸ் அப்படின்னு கேட்டா பேன் அர்த்தம். நம்ம மனிதன் மேலேயோ இல்ல பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து உண்ணி அப்படின்னா மாட்டு மேலேயோ ஒரு நாய் மேலேயோ வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய விலங்கு மேல இருக்கக்கூடியதுதான் உண்ணின்னு சொல்லுவாங்க. இப்ப அடுத்து லீஸ் அப்படின்னா அட்டைப்பூச்சி, இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியம். இது பாருங்க, டான்சில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன டான்சில் அப்படின்னு கேட்டா இந்த தொண்டையில வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்துருக்கும் சில சதை. ஸோ அதை என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, அடி நாச்சதை. நா என்றால் நாக்கு. இப்ப நாக்கு கடியில சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, டான்சில். இப்ப அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடலாம் ENT specialist சொல்லுவாங்க, ரைட். அடுத்தது பாருங்க, ஸ்ட்ராட்டோஸ்பியர். இந்த வளிமண்டலத்துல பல அடுக்குகள் இருக்கும், பார்த்திருக்கீங்களா? ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், எக்ஸோஸ்பியர். இப்ப இந்த எக்ஸோஸ்பியருக்கும் கீழே மீசோஸ்பியருக்கும் மேல அயனோஸ்பியர்னு எல்லாம் இருக்கும். ஸோ இப்ப இதுக்கு தமிழ் வார்த்தைகள் அடுக்கு காற்று மண்டலம், இன்குபேட்டர். இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லும் போது குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையை வந்து பார்த்தா அந்த இன்குபேட்டர்ல வச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. ஸோ இப்ப இதுக்கா தமிழ் வார்த்தை பாருங்க, அடைகாக்கும் பெட்டி. எவ்வளவு அற்புதமா இருக்குல்ல. அடுத்தது மீசல்ஸ். இப்ப இதுக்கான தடுப்பு ஊசி எல்லாம் கொடுப்பாங்கல்ல, மீசல்ஸ்ங்கிறது அந்த ஒரு வைரஸ், ஓகேங்களா? சோ ஒரு பாக்டீரியல் வைரஸ். ஸோ அப்ப அது ஒரு நோய், ஓகேங்களா? சோ அதுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்கன்னா அம்மை. அதான் ஒரு அம்மை ஏற்படுத்தக்கூடியது. இப்ப எனக்கு முரணா இருக்கிறது என்னன்னு கேட்டா அந்த வேக்சினேஷன் சொல்றாங்க. வேக்சினேஷன்னா தடுப்பூசின்னு பொதுவா சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இப்ப இந்த கோவிட் வேக்சின் போட்டீங்களா, வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து அம்மை குத்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஃபேட்டி ஆசிட். ஃபேட் அப்படின்னா கொழுப்புன்னு அர்த்தம், ஆசிட்னா அமிலம்னு அர்த்தம். லிட்ரலா வந்து இது பண்ணிருக்கிறாங்க, கொழுப்பு அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே TNPSCக்கு கேட்கக்கூடியது. இதை வெளியிட்டது யார் அப்படின்னு கேட்டா DIPR அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செய்தி மக்கள் தொடர்பு துறை இயக்குநரகம் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்புகள் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. Jai Hind.